பட்ட பெயர்கள் என்ன?
கிழம்.
கிழம்.
பெருசு.
பெருசு.
சொட்டை.
சொட்டை.
ஆயா.
ஆயா நகரு.
வயசான சுமை.
வயசான சுமை.
நான் எல்லாரும் எனக்கு KR விஜயான்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சோ அது உண்மையா இருக்குமோ அப்படின்னு பல்ல கண்ணாடியில பாப்பேன்.
என்ன என்ன எழவி அது?
பல்ல மாத்திரம் ஒருத்தர் சிரிச்சு காட்டுங்களேன் ப்ளீஸ் வாங்க. இது எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சுதான் நான் KR விஜயான்னு சொல்றாங்க, அது உண்மையா இருக்குமோ அப்படின்னு.
என்ன கொடுமை சார் இது.
அதுதானே அழகு, குழந்தைக்கு பல்லா இருக்கு.
4 பல்லு போயிடுச்சு.
எனக்கு உங்க வெக்கம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
நக்கல்யா அவனுக்கு.
அதுவும் போடல.
ஆமா.
சோ நீங்க என்ன வயசுல எல்லாம் ரொம்ப
That's why I keep it. I think I am 18 only.
இது அநியாயம், இது அக்கிரமம், இது ஆண்டவனுக்கே அடுக்காது.
100%.
அப்படியா? சரி.
எல்லாரும் என்கிட்ட பேசுவாங்க, உங்க கண்ணு ரொம்ப நல்லா பேசுறது அப்படின்னு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
பாத்தீங்கன்னா ரொம்ப உங்களோட கொஞ்சம் தடியா இருப்பேன்.
ஏன் அதுக்கு ஏன் நீங்களா தனியா சொல்ல வேண்டிய, அதுக்கு என்ன விட தடியா இருப்பேன்
அண்ணே உடனே தானே
இருந்தது. உங்களை மாதிரி தான் இருந்தது.
டோட்டலா நான் உங்களை மாதிரி வருவேங்கிற மாதிரியே இருக்கு நீங்க சொல்றது.
கரெக்டா கட்டுவிட்டா.
Arranged.
Arranged marriage. The most beautiful moment in that first 2-3 years உங்களால எது சொல்ல முடியும்? அந்த சம்பவத்தை
அல்லது இருக்குதே, எதை சொல்றது?
நினைச்சாலே உங்களுக்கு ஒரு 50 வயசு குறைஞ்சிரும். அது மாதிரி என்ன ஞாபகம் இருக்கு?
First we went to Guruvayur.
Guruvayur.
Guruvayurappa Guruvayurappa.
Christian man லைட்டை எவமா விட்டது, இன்னைக்கு பால்காரன் வந்தானா நாளைக்கு பூக்காரன் வருவானா.
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
இப்போ ஒரு வாட்டி கீசர் ஆனா இருந்தது, ஏன்பா நீங்க ஏன் ஆனா விட்டீங்கன்னு. என் வயசுக்கு வா இப்போ தெரியும்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
வைக்க கூடாதுன்னா இது வீடு மியூசியமா, எனக்கு எப்படி விருப்பமோ அப்படிதான் நான் இருப்பேன்னு வாரு.
Bro, it's very wrong bro.
சேனலுக்கு புதுசா வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஃபோன் பண்ணி ஏதாவது மெசேஜ் நம்ம கொடுத்தோம்னா கரெக்டா தப்பா புரிஞ்சுப்பாங்க எங்க அம்மா.
அப்பா வேலைக்கு போவாரு. நாங்க இத்தனைக்கும் நான் 10th result வந்து அப்பா நான் 10th படிச்சு பாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே தான் அவருக்கு 10th தெரிஞ்சது.
அது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு, இப்படி
இல்ல தாத்தா, நான் எதுவும் பண்ணலன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அது எப்படி இது உலக தரம் வாய்ந்த கம்ப்யூட்டர், எந்த ப்ராப்ளமும் வந்திருக்காது.
உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
அவங்களுக்கும் பொண்ணுனாக்கா ஒரு படி அதிகம் தான், மருமகனாக்கா ஒரு படி கம்மி தான்.
This is too much, ஓவரா பேசுறேன்.
சொல்ல பிரயோகம் பண்ணும்போது அதை நாங்களாகவே ஜீரணிச்சிட்டு வேதனைப்பட்டுட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
இவெல்லாம் அப்பனா அப்படின்னு சொல்லி திட்டி விரட்டுறாங்க. அந்த மனசு தாங்க முடியாம தான் வெளியில போய் பார்க்குக்கும் பீச்சுக்கும் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
அப்பா மட்டும் தனியா இருந்தாருன்னா இவர் அணத்துறாரு, இவர் பேசுறாரு அப்படின்னு தனியாவே விட்டுருவாங்க.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நேரம் போகிற தெரியாம பேசிகிட்டு இருப்போம். துணை போனதுக்கப்புறம் எல்லாம் போச்சு, போயிடும். தகப்பம் போனால் கல்வி போயிடும், ஆனால் தாரம் போனால் எல்லாமே போயிருங்கிற உண்மையை உணர்ந்த கொடுமையை அனுபவிக்கிறது தான் தெரியுமா ஒழிய அதை வாயால் சொல்லி மாளாது போயிடலாம்.
இப்பவே அவ்வளோ பாந்தமா அழகா பார்க்கையில லட்சணமா இருக்கீங்க. வயசுல எப்படி இருந்திருப்பீங்க?